அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போறோம் அப்படின்னா, நகைச்சுவையான ஒரு கதை. என்னடா இன்னைக்கு நகைச்சுவைன்னு கேக்குறீங்களா? வாழ்க்கைன்றது எல்லா சுவையும் கலந்தது தானே வாழ்க்கை. அதுல ஒரு சுவையான நகைச்சுவை ஏன் இன்னைக்கு நம்ம கேட்கலாம். முன்னொரு காலத்துல ஒரு ஊர்ல இரண்டு முதலாளி நண்பர்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க தினமும் வந்து அவங்க வேலையை முடிச்சுட்டு அன்னைக்கு என்ன நடந்தது, அது மாதிரி நாளைக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னு அந்த முதலாளி நண்பர்கள் வந்து ஒருவருக்கொருவர் பேசிக்குவாங்க. அது மாதிரி ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை வருது. அது என்னன்னா, ஒரு முதலாளி சொல்றாரு, தாங்கிட்ட வேலை பார்க்கறவனை போல இந்த உலகத்துல முட்டாளையே பார்க்க முடியாது அப்படின்னு சொன்னாராம். உடனே அதுக்கு இன்னொரு முதலாளி சொல்றாரு, நீ வேற, என்கிட்ட வேலை பார்க்கறவனை பார்த்தேன்னா நீ உன்னோட வேலைக்காரனே பரவாயில்லன்னு சொல்லுவ, ஏன்னா என்கிட்ட வேலை பார்க்கறவன் தான் உலகத்திலேயே அடி முட்டாள் அப்படின்னு சொன்னாராம் இன்னொரு முதலாளி. ரெண்டு பேருக்குள்ள இதையே அப்படியே பேசி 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 கொஞ்ச நேரத்துல வாக்குவாதமாவே அது ஆ மாற ஆரம்பிச்சதாம். கடைசியா ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வராங்க. சரி, ஓகே, நம்ம நிரூபிக்கலாம், உன்கிட்ட வேலை பாக்குறவன் முட்டாளா இல்ல ஏன் கிட்ட வேலை பாக்குறவன் முட்டாளா அப்படின்றத நான் இப்ப உனக்கு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் என்ன பண்றாங்க, அந்த முதலாளியில ஒருத்தர் அவர்கிட்ட வேலை பாக்குற அந்த வேலைக்காரரை அழைச்சிட்டு, அதாவது கூப்பிடுறாரு. கூப்பிட்டு ஒரு ரூபாய் அவர் கையில கொடுத்து, நீ போய் நல்ல விலை உயர்ந்த ஒரு காரை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பிச்சாராம். சரிங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பிட்டாராம். யாரு? அந்த வேலைக்காரரும். அதுக்கு உடனே அந்த முதலாளி சொல்றார், பாத்தியா, ஒரு ரூபாய்க்கு விலை உயர்ந்த கார் வாங்க முடியுமா? அது கூட தெரியாம அதுக்கு சரின்னு சொல்லிட்டு போறானே, இவனை மாதிரி ஒரு முட்டாள உலகத்திலேயே பாத்திருக்கியா நீ? இவனை மாதிரி ஒரு முட்டா பையன் இந்த உலகத்துல இருக்காங்களா அப்படின்னு சொல்லி சிரிச்சாராம். கொஞ்சம் பொறு, என்னுடைய வேலைக்காரரை இப்ப கூப்பிடுறேன், அவரு அதுக்கப்புறம் நீ முடிவு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டாவது முதலாளி வந்து தன்னோட வேலைக்காரரை கூப்பிட்டாராம். கூப்பிட்டு, ஆஹ் நீ போய் நான் வந்து எங்க இருக்கேன், என்னோட வீட்டுல இருக்கேனா அப்படின்னு போய் நீ பாத்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாராம். உடனே அவரும் சரிங்கய்யா, சரிங்க எசமா, நான் போய் பாத்துட்டு வரேன், வீட்டுல நீங்க இருக்கீங்களான்னு பாத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டானாம். இப்ப நீ சொல்லு, இவனை மாதிரி ஒரு அடிமுட்டாள் உலகத்துல உண்டா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டாராம். இப்ப என்ன ஆகுது, ரெண்டு வேலைக்காரங்களும் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. அப்ப அவங்க ரெண்டு வேலைக்காரவங்களும் பேசிக்கிறாங்க. என்னன்னா, பாத்தியா நம்ம முதலாளி மாதிரி ஒரு முட்டாள் யாரும் உண்டா அப்படின்னு இவங்க எப்படி தன்னோட வேலை செய்யறவங்கள முட்டாள்னு வாக்குவாதம் ஆரம் வந்து பண்ணாங்களோ அது மாதிரி இந்த வேலை செய்யறவங்க என்ன சொல்றாங்க, என்னோட முதலாளி தான் முட்டாளு, என்னோட முதலாளி தான் முட்டாளு அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் வந்துருது. உடனே அதுல எப்படி அப்படின்னு ரெண்டாவதா போனார் இல்லையா, அவர் கேக்குறாரு. உடனே முதல்ல இருந்த அந்த வேலைக்காரர் சொல்றாரு, நீயே சொல்லு, ஒரு ரூபாவை கொடுத்து ஒரு பெரிய கார், விலையுயர்ந்த காரை வாங்கிட்டு வர சொன்னாரே, அவருக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கடை லீவுன்னு அவருக்கு தெரியாது, சரியான முட்டா பைய. இது கூட ஒரு முதலாளியா இருந்துட்டு தெரியாம இருந்திருக்கு பாரேன், அவரை மாதிரி ஒரு முட்டாள் யாராவது இந்த உலகத்துல இருக்காங்களா அப்படின்னு சொல்லி சிரிச்சாராம். உடனே ரெண்டாவது வேலைக்காரர் சொல்றாரு, அது கூட பரவாயில்லடா, எங்க முதலாளி பாரு அவர் வீட்டுல இருக்காரா அப்படின்னு என்னைய போய் பார்த்துட்டு வர சொல்றாரே, அவர்கிட்ட போன் இருக்கு, வீட்லயும் போன் இருக்கு, ஒரு போன் பண்ணி அவரோட மனைவி கிட்டயே அதை கேட்டுறலாம், கேட்டா ஒரு போன் கால்லயே அது முடிஞ்சிடும், அதுக்கு போய் என்ன இங்க செலவு பண்ணி அவர் வீட்டுல போய் இப்ப பாத்துட்டு வான்னு சொல்லி என்னை அனுப்புறாரே, இந்த ஒரு சின்ன விஷயம் கூட தெரியல, அப்ப அவர் எவ்வளவு முட்டாளா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த இரண்டாவது வேலைக்காரர் சொல்லிக்கிறாங்களாம். இது கேட்டு ரெண்டு பேரும் அவங்கவுங்க முதலாளிய நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். இதுல நீங்க சொல்லுங்கங்க, யாருங்க இதுல முட்டாளு? யோசிச்சு பாருங்க. அதனால வாழ்க்கைன்றது இப்படிதான், நம்ம ஒருத்தரை சொல்றோம், நம்மள அவங்க எப்படி சொல்றாங்கன்றது தெரியாது. என்னடா இது கருத்தா அப்படின்றீங்களா? சும்மா தோணுனதை அப்படியே சொன்னேங்க. மீண்டும் வேற ஒரு கதையில சந்திக்கலாம். நன்றி.